இப்போ வந்து நம்ம எப்படி உருக்குறோம்னு பார்ப்போம் பாருங்கள். இது எல்லாத்தையும் அப்படியே போட்டிருக்கேன். கொஞ்சம் உயரமான பாத்திரமாக வச்சுக்கணும். ஏன்னா ஏன்னா பார்த்திங்கன்னா நெய் சில டைம் வந்து பொங்கி வழிஞ்சிடும். நம்ம கரெக்டான பாத்திரம் வச்சா சில டைம் பொங்கி வழிஞ்சிடும். அதுக்காக தான் இப்போ நம்ம நல்லா உருக விட்டு காமிக்கிறேன் பாருங்கள். வீட்டில் வெண்ணெய் எடுத்து நெய் உருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த அளவுக்கு உப்பு வந்து நம்ம இந்த தயிரில் போட்டு வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிடலாம். இது வந்து நெய்க்கு டேஸ்ட் கொடுக்கும். இந்த அளவு தயிர் ஊற்றணும். இப்போ பாருங்கள், நல்லா தெளிவாயிருச்சு. இப்போ இந்த தயிர் அப்படியே ஊற்றிடும். தயிர் எதுக்குன்னா கீழே இருக்க கசடை பூரா அது அப்படியே சேர்த்து வச்சுக்கும். எல்லா இதுலேயும் நெய்யில் கலக்க விடாது. இந்த கசடை எல்லாமே அது பிடிச்சி வச்சிரும் இந்த தயிர் வந்து. இப்போ வந்து இந்த உப்பு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா மோர், அதை ஊற்றிடலாம். இருக்கு இல்லையா இந்த முருங்கைக்கீரை அப்படியே கொத்தோட உள்ளே போட்டுறணும். இதை அந்த மேலே இது நிறைய வந்துச்சுல்ல அந்த மாதிரிலாம் இருக்காது. இதுதான் பதம். ஆஃப் பண்ணிடுறேன் நான். கொஞ்ச நேரம் கழித்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இதெல்லாம் அடங்கணுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா தெளிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக கீழே அந்த கசடெல்லாம் தெரியுது பாருங்கள். இதுதான் ஆறிடுச்சு. இப்போ எடுத்து இதை கையோட இது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்து இந்த வடிகட்டியில் ஊற்றி ஊற்றி வடிகட்டிடணும். நம்ம வடிகட்டியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம பாட்டில் மாற்றிட்டு காமிக்கிறேன். நமக்கு வந்து சூடு ஆறிடுச்சு. நம்ம வந்து பாட்டிலில் மாற்றிடலாம் நெய்யை. ஒரு லிட்டர் கம்மு அது போதும். அவ்வளோதான். எடுத்து மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா நெய் பாருங்கள், நல்லா உறைஞ்சிருச்சு. எந்த அளவு இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன். நல்லா மணல் மணலாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா இது மாதிரி நெய் உருக்குனிங்கன்னா இதே மாதிரி வரும். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வெண்ணெய் உருக்கி நெய் எடுத்தது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி.